ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கண்டாரு பையன், என்னடா அவ்வளவு ஒரு சலுப்பு உனக்கு?
யாரு கேட்டா? கண்டாரு பையன் தானே கூப்பிட்டேன், கோவிந்தனை கூப்பிட்டியா? என்ன
என்னடா பண்றது?
உங்க அம்மா கூப்பிட்டா நான் எப்படி வருவேன்?
ஏண்டா அதுக்கு ஏன்டா அங்க அந்த அக்காடு சண்டைக்கு போற?
இல்ல அம்மா கூப்பிடுதுங்களா? என்ன இல்ல,
என்னடா பண்றது, இப்படி மாட்டிக்கிட்டோமே.
என்ன கை குத்தா போடுற? என்ன
திருமணம் செய்தால் ஒரே ஆடவனை திருமணம் செய்வோம் என்று சொல்லி தங்கையாராவட இருவரும் கூறிவிட்டார்கள்.
அதானே, இப்ப என்ன பண்ணலாம்?
அதனால சூரசேன மன்னனுக்கு உக்கரசேன மன்னனாகப்பட்டவரோ புத்தி மந்திரியாக இருந்தார்.
ஆறு ஆ
யாருக்கு? என் தந்தையா விளங்கக்கூடிய
ஆ
சூரசேன மன்னனுக்கு உக்கரசேன மன்னன் புத்தி மந்திரி.
சரி,
அதனால உக்கரசேன மன்னனுக்கு பிறந்தவனோ, ஜெய், எனக்கு ஒரு ஆளுக்காரர் இருக்கிறான்டா.
ஆறுங்க உனக்குமா?
ஆமா, வசுதேவ மன்னனாகப்பட்டவன்.
ஆறுங்க. ஆ
வசுதேவ மன்னனை அதி சீக்கிரமாக சென்று கஞ்சன் கஞ்சனாகப்பட்டவர் அழைத்தார் என்று சொல்லி அதி சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
ஆ ஆ ஆ
டேய், நான் இப்ப அவனுக்கு ஓலை போடணும். அவனுக்கு இப்ப ஓலை போடணும்.
கீத்து போட்டுக்காத, ஏன் ஓலை போடுற?
எதுக்கு? டேய் ரிகுதம்டா கடிதாசி
அப்படி சொல்ல, ஓலை போடுறேன். இப்ப பந்தல் வேலைக்கு வந்திருக்கிற.
எடுத்துட்டு வா, போய் எடுத்துட்டு வாடா ரிகுதத்தை. அவ்வளவு ஒரு சலுப்பு. டேய் போயிந்தோ வாடா தம்பி. மேல் விலாசம் போடு, மேல் விலாசம் போடு. எங்கடா மேல தொலை வர? விலாசம், மேல் விலாசம் போடு.
ஸ்ரீ ராஜ ராஜா ஸ்ரீ மண்டையில பிளாஸ்திரி ஜூக்கு ஜிஹெச் ஆஸ்பத்திரி ஒரு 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 குளத்தி மத்தளம் புளுத்தி விட்டாம ஒரு புளுத்தி
ஏ, இது எங்க போவோம்?
ஹாஸ்பிட்டலுக்கு
பக்கத்து மேல இருக்கு. ஒரே அப்பல பல்லு கொலாயிர மாட்டேங்குது. ஐயோ ஐயோ
ஒல்லு கொலாயில் ஓட்டுட்டு
ஏய், நல்லா தான் ஆய வைடா, உன் மூஞ்சி அப்படித்தானே இருக்குது ஏற்கனவே.
அடிச்ச ஒல்லு கொலாயில் ஓட்டுட்டு.
ஏண்டா சரி என்னோட மோசமடா. நான் சொல்ற மாதிரியா எழுது.
ஆ
ராஜா ராஜா ஸ்ரீ.
ஏன் முக்கற?
ஏ, நான் பேசுறதே அப்படித்தான்டா.
ராஜ ராஜா ஸ்ரீ, நான் சொல்ற மாதிரி எழுது.
நான் சொல்ற மாதிரியா எழுதுற. ஏ பைத்தியம், ஏ மண்ட கோளாறு, ஏ கோயந்தா
டே பைத்தியம், டே மண்ட கோளாறு, டே கோயந்தா,
கருமமடா.
கருமம்மாடா.
டேடா சொல்றது புரியுதா இல்லையா?
சொல்றது புரியுதா இல்லையா?
ஏ, இங்க மொபரை பாரு.
மௌரி பாரு.
சட்டார் சட்டார்.
ஏ அதில்ரா சின்ன குஞ்சு.
அதெல்லாம் குஞ்சி.
ஓ அப்பா, கொங்கலப்பள்ளி மாறம்மா.
சோ அப்பா கொங்கலப்பள்ளி மாறம்மா
அதுவும் பேசலாம்பா.
அதுவும் பேசுறாம்பா.
ஏய் அலிடா,
அள்ளிட்டா
ஏய்
சோ அப்பா
ஏய் எனக்கு பைத்தியம் முடிக்குதுடா
எனக்கு பைத்தியம் பிடிக்குதுடா.
அண்ணா.
அண்ணா
டேய் என்ன பார்த்தா பைத்தியமானு தெரியுதா?
என்ன பார்த்தா பைத்தியமாடு தெரியுதா?
சத்தியமாடா.
சத்தியமாடா.
டேய் என்னடா இப்படி?
ஏன் இலதாவிட புடுங்குற? அப்படி யாரையும் வச்சு எழுதிக்கா?
அடே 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 வாடா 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 வாடா. அது எட்ரா எட்ரா போய்
நீ எடு எடு. நீ என்ன பண்ணும்?
அது அலி.
முப்பத்தாறு தொண்ணூத்தி நாலு அலி.
நான் சொல்ற மாதிரி இப்ப கரெக்டா எழுதுற.
இதெல்லாம் வேண்டாமா?
இதெல்லாம் தேவையில்லாதடா.
என்ன கொங்கலை பட்டி மாரியம்மா அதெல்லாம் வேண்டாமா?
அது பொங்கலை பத்தி மாறமல்றா, விட்றா, அது விட்டுருடா. ராஜா ராஜாஸ்ரீ மாரியாய் சத்தியமாடா.
உண்மையாலுமா மாரிய சத்தியமாடா.
ஐயோ நான் சொல்றது மட்டும் எழுதுடா.
சொல்லுங்க.
ராஜ ராஜாஸ்ரீ ராஜ கணபதிய எழுதும் நிருபம் என்னவென்றால், நிர்வாணமா
ராஜ ராஜாஸ்ரீ ராஜா மகா கணபதிக்கு எடுத்த நிர்வாணம் என்னவென்றால் நிருபம்
வசுதேவ மன்னனாகப்பட்டவன் எங்கே இருந்தாலும் சரி உடனே ராஜகஞ்சனையும் ராஜகம்சனையும் காண வேண்டும்.
வசிதா மன்னன் வழங்கப்பட்டவர் எங்கே இருந்தாலும் சரி. என்ன சொன்ன?
ராஜகஞ்சனையும் ராஜகம்சனையும்
ராஜ கஞ்ச குடிச்சவன் ராஜ கமிச்சு குடிச்சவனு பார்க்க வேண்டும்.
ஏன்டா கொல்லக்கூடாது?
சாரி வச்சு எழுது.
அண்ணா அடிச்சாலும் போயிடுறோம்.
கஞ்ச முடிச்சவனும் கமிச்சு முடிச்சவனையும் பார்க்க வேண்டும்.
இப்படிக்கு ராஜகம்சன் கட்டளை
இப்படிக்கு ராஜகந்தன் கட்டளை. என்ன சாமி இரும்பு கட்டளை இல்ல
எல்லாம் மரகட்டல.
மரக்கட்டளை?
ஐயோ அவ்வளவுதான் முடிஞ்சது, அவ்வளவுதான்.
அதுதானா? நான் சாட்சி கையெழுத்து போடுறேன்.
ஆ போடு.
உருட்டல பெரட்டலா?
உருட்டலாம் என்ன பெரட்டலாம் என்ன?
உருட்டல்னா இப்படி கையெழுத்து, பெரட்டல்னா இப்படி சாணி குழாயில வச்சு அமுத்துறது.
ஆ ஏ நான் உருட்டலப்பா. என்ன பண்ணிட்டோம்?
கீழே போடு, மண்டை கூதி இதெல்லாம் போடு. எந்த ஒரு நீளம் இந்தா
பக்கமா தான் இறந்து என்ன பண்ணிட்டோம்?
மேல போடு. ஏ சத்தியமா சொல்றேன், வாயால உயிரோட இருந்தா பேஸ்டா.
எங்க ஆயா செத்து போயிட்டாரா?
அதை எடுத்து போடுங்க, எழுதுங்க. ஆளை பாரு, துணியறான் பாரு, சட்டி அப்படியே தெரியுது. இந்தா, இதுல எழுது.
என்னன்னு போட்டோம், என்னன்னு போட்டோம்.
ஆ வாயை கூட்டிட்டு ஓடி போயிட்டான்னு போடு. கையெழுத்து போடுங்க. ராஜா கஞ்சன் கம்சன்.
ஏன் என் பேர் எழுத எனக்கு தெரியாதா?
ஆறு கண்டா தண்ணி குடிச்சிட்டு கூட கேட்டு வருவேன்.
கருமத்தெல்லாம்.
பசி ஏறத்துல கூத்திலாம் கையெழுத்து போடுறேன்.
சரி விட்றா. போட்டா
போடு. ஆ, இதை கூட ஒவ்வால் பச்சில் போட்டுறேன்.
ஆ பனைமரத்து பக்கம் கூடு கட்டுட்டோம்.
டபால் பெட்டி இல்லையா?
ஏ நீயா கொண்டு போய் நேரடியா கொடுத்துட்டு வா.
அவ்வளோ தூரம் போனோம்னா மூணு வேளை சாப்பாடு, போண்டா டீ, ஆமாங்க பாக்கு, போண்டா போண்டா டீ பாக்கு எல்லாம் வேணுங்க.
ஆ ஆ ஆ பாக்கு என்ன பாக்கு? ஆ அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
மூணு வேளை சாப்பாடு காய்ச்சி கொடு, எல்லாத்துக்கும் காய்ச்சி கொடுங்க.
அப்புறம் மத்ததுக்கெல்லாம் வேணாமா? காசு ஆண்டவன் கொடுப்பான்.
ஆண்டவட்டியா கொடு.
போயிண்டா உங்க கூடெல்லாம் எங்கடா இருக்குது?
இன்னும் பத்து சென்ட் நிலம் வாங்கிருக்கிறோம், கட்டினா தான் நீடியும்.
இல்லப்பா, கஜானா மந்திரி பேரு ஆண்டவன்.
சரிங்க. ஆ, இப்போ என்ன பண்ணும்?
இந்த நேரடியா கொண்டு போய் விடு.
நேரடியாக அவர்கிட்ட கொடுத்து அவரை கூப்பிட்டு வரணும்.
சாமத்துல போன் அடிச்சுது.
என்ன போட்டுக்காரியா? சாப்பாடு போட்டு எப்படியாண்டா ராஜா கஞ்சன கம்சனும் இல்ல எப்படியாண்டா வசுதா மன்னனுக்கு தகவல் செய்ய அதே சமயத்தில் இன்னும் எப்படியாண்டா வசுதா மன்னன் சபைக்கு தர்பார் படிச்சு புண்ணா.
ஐயோ.
அரகரா அரகரா தட்டிய சாமி தள்ளி விட அப்புறம் தள்ளி.
வட்டி சாம்பிராணி வட்டி வட்டியாக கொட்டி பாடித்தனையா. அரகரா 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 ஜன்மக வேலவா முருகா இன்னும் கொட்டி பாடித்தனையா.
ஏன் மத்தளக்காரனா செங்கல் சோள மண்ணு மிதிக்கிறதுக்கு எவ்வளவு கேக்குறீங்க?
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது.
சரி, நல்லா மிதிக்கிறான் பரவாயில்ல. ஆ சாச்சு சு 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 சாச்சு சு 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 சாச்சு சு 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 சு.
அப்படி அப்படி எப்படி எப்படி
அந்த ரெண்டாவது வரி பாடினால சண்முகா
வருவாய்.
வேலவா சொல்றா. அடுத்தது
டேய், அவங்கிட்ட என்ன போற?
எப்படி எப்படி
ஓயா சமாஜாது எப்படி
யாராயாடா?
தாங்கள் கம்பி கட்ட கூதியில என்னை அடிக்கிறான், நாண்டுக்கு நீ செத்து போயிடலாம்.
யாரு இப்ப கேட்டாங்க உன்னைய? வந்துக்க.
ஏய்
என்னடா
ஏய்
என்ன அப்படியா? என்ன
என்னத்துக்கு அடிக்கிறான்னு தெரியல.
என்னடா
ஏ
அன்பா
முகத்தால முழிக்காதீங்க, அசிங்கமா இருக்குது.
ஒத்தர மணிக்கிட்டா?
என் அருமை தோழா
சொல்லுங்க, இளமணி அந்த பக்கம் இருக்கிற ஓலா.
வா
இந்த பக்கம் போடா. டேய்
இடம் பத்தலன்னா பின்னால போடா நீ. ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளம் வாங்குற புலத்துற புலத்துக்கு பெஞ்சு.
பாய் தான் போட்டு விடு, கீழே தான் உக்காந்துக்கு.
இவெல்லாம் பாரு, ரெண்டா இவனு ரெண்டாயிரத்தி இரநூறு ஐம்பது கிராம் வெயிட்ல திருவா டெம்போ.
ஏ தம்பி, அது சர்வ சாதாரண நினைச்சிருக்க, சமாச்சார பொருள் கிடையாது.
ஆ
அதெல்லாம் தூக்கி பார்த்தனா தான் உனக்கு தெரியும்.
ஏன் கீழே வந்து போயிருவேனா?
ஏய், பொருள் சின்னதுன்னு நினைக்காத.
போட போட. எங்க அவன் ஏற்கனவே காசு வாங்கிவிட்டான், போக மாட்டான்.
என்னத்துக்கு போவாரு?
சொல்லுங்க.
நான் வரும் தருவாயில் என்னை.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, உங்களுடைய பவத்தை அப்படியே பேத்து போடுவேன்.
ஆமாங்க ஐயா. ஆவடே ஆவடே. என்ன யார் என்று உரைந்தாய்?
ஏன் சாமி உனக்கு தெரியாதா? நீ யாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாமையோட வெளியே வந்திருப்பேன்.
அப்ப சொல்ல மூடிக்கிட்டு என்னைய கேக்குற?
சோத்தகே தின்னுபிட்டு வந்துட்டியா? சோத்தக்கான தின்னுபிட்டு வந்துட்டியா?
ஆமா சாமி சொல்லுங்க. சொல்லுங்க. தெரியும்.
செல்லாத விட்டார் கட்டுறவங்க தெரியும்.
சொட்டு போட்டால் வராது கிளையோட பெருமை.
ஏன் அறியாமல கட்டுக்கிறாங்க?
ம் பொறுமை உசர விட்டுருவ லவ்க்கு நிறுத்துக்குச்சுன்னு என்ன பண்ண? அந்த பக்கம் போடா. அடி வாங்குறது அப்படித்தான் இருக்கும். சொல்லுங்க.
அந்த தேவலோகத்தில் சமைக்கூடியவரையால்
அது ஒரு தேவூர் சபை.
ஏன் செட்டிப்பட்டி கிடைக்கல?
தேவருங்க
செட்டிப்பட்டி, தேவூர், இன்னும் போவ நாமக்கலுக்கெல்லாம்.
ஏன் போவாதே இருக்கிறோம்.
ஆ, வெத்தலை பாக்கு வாங்கினா போய்தான் ஆகணும்.
சரி சொல்லு.
அதாவது அந்த தேவலோகத்தில் கூடியபடியால் நமக்கு தேவர் சபை.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஆமா, அப்ப இந்த வாய் கம்முனுக்கிறது இல்ல, எவ்வளவு வாங்கினாலும்
இவனை பள்ளிக்கு நடப்பள்ளிக்கு மாலையே போட்டுருக்கான். இந்த பக்கம் போறான், இந்த பக்கம் போறான்.
ஏதோ அந்தாண்டு இந்தாண்டு தடுமாறுவாரு.
அவனுக்கு பவத்தால போகுதுங்களா?
நண்பா, என்ன இந்த பூலோகத்தில் கூடியபடியா ராஜ முனிவாட சபையில ஆணாக இருந்தா பெண்ணாக இருந்தா சிறியார்கள்
ஆ அழகராஜா புண்ணியமான சபை. ஆ அம்மார்கள், அனைவரும் தாய்மார்கள், சிறியார் பெரியோர்
யாவற்ற பேரும் எள்ளு போட்டா என்ன காரணம்?
கடல் அலை போலக்கிறாங்க. என்ன இறங்காது. அவங்க பந்தல போட்டுக்கிட்டு நான் படுதா கட்டின புடுத்துமா மண்டமாலேயே விழுவோம்.
அந்த அளவுக்கு கூட்டம் நிறைஞ்சிருக்குது.
எப்படி சாமி?
ஆமா ஆமா, ஆதரவு தராங்க, அமைதியா இருக்கிறாங்க.
அப்படியே விடிய முப்பொழுதும் நம்மளுக்கு ஆதரவு தர்றாங்களா மக்கள்? ஆமா.
இந்த மாதிரி ஊரை எங்கேயாவது பாத்திருப்பியா? இந்த மாதிரி ஊரை எங்கேயாவது பாத்திருப்பியா?
நான் பார்த்தது இல்லைங்க.
நேத்து கூட ஆடணுமே, எவ்வளவு சத்தம், நாலு பேர் இருந்தாலும்.
ஆ ஆமாங்க.
நண்பா, யாவற்ற பேரும் அலை கடல் போல அமர்ந்திருக்காங்க. இருந்த போதிலும் சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம்
ஆ சேலத்துல மாவட்டம் இங்க என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஏன்டா தான் இப்படி டெய்லியும் தானே வாங்குற,
நீ டெய்லியும் தானே அடிக்கிற,
விடாத கூத்து வாங்கி வச்சிருக்கல,
நீ விட்டாவது அடிச்சுக்கிட்டே தானே இருக்கிற.
எத்தனை வாங்கினாலும் ஏன் இப்படி திறந்து மாட்டேங்கிற?
இது அடிக்கிறவன் கேன குத்தி சரியா அடிக்கணுங்க.
நானா அதானா நம்ம அப்படியே பழவனா நண்பா?
நான் உன்னை சொல்லுங்களா? ஐயோ
இன்னும் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் ஐயங்காட்டூர் கலைமகள் கவிஷ் நாடக சபா இன்னும் கோவிந்தராஜ் கோமாளி வாத்தியார் சார்பாகவும் இந்த ஊர் உதவிகள் சார்பாகவும் என் மொத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வட்டம்
நண்பா, நாட்டுக்கு நாடு, நாட்டுக்கு நாடு அருமை பெருமை சிறந்த அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்ன?
ஆ ஓய், மகாநாடு, அழகு திருப்பொன்னாடு,
இது என் நாடு.
இது தமிழ்நாடு. குட்டி தமிழ்நாடு இங்கிலீஷா? கரெக்டா நீ சொன்னா கரெக்டா இருக்கும்.
இது எடுத்தாதான் கம்முன்னு இருப்பான்.
தேவையில்லாத மேல கை வைக்கிறீங்க, கரெக்டா இருக்க மாட்டீங்க.
யாரு?
அங்க உன்னை சொல்லுவேன்.
அதானா? இது என்ன
ஓயா நல்ல சாதிக்கு பிறந்தது என் மேல நீ மட்டும் கை வச்சிருவேன். ஓயா புல் புல் நான் நினைக்கிறேன்.
என்ன ஒண்ணு நினைக்க
மூடிக்கிட்டு அப்படியே வந்த வழி பார்த்துட்டு போயிடணும். யாரு மேல கை வைக்கிற? உங்க அப்பா அழுப்ப புடே நான் நினைக்கிறேன். என்னடா மூடிக்கிறேன் உங்க ஓயா தேவடோ டேய்.
என்ன உங்களுக்கு அவனுக்கு பிரச்சனை?
எனக்கு அவனுக்கும் ஒண்ணு இல்லைங்க.
ஆயிரம் பிரச்சனை
மகாராஜா பேச நீ வேணா பேசிட்டு இருந்த நேரம்.
அப்படி பேசுங்களா?
ஏய், என்ன ஊருடா?
ஆ
ஏங்க அலுப்பு அலுப்பு மகாராஜா, உங்களுக்கும் அவனுக்கும் என்ன சண்டையா தெரியல, ஏன்கிட்ட நீங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன ஊரு? மசாலக்காரர்லாம் ஒரு கேள்வி கேட்கிற அளவு
சரி சொல்லுங்க, என்ன தெரியல சாமி, என்ன ஊருன்னு.
என்ன ஊருன்னு தெரியல.
ஏதோ உங்க பொண்டாட்டி அவன் வச்சுக்கிட்டானா இல்ல என்னன்னு தெரியல.
டேய் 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 டேய், இந்த கல்யாணம்
ஆமா ஆமா.
டேய், உனக்கு தெரியாது?
ஆ தெரியலங்க.
வெத்தலை பாக்கு வாங்கினதாரு, வெத்தலை பாக்கு வாங்கினதாரு.
ஆ எங்க ஊர்ல கடையில் வாங்கிட்டேனே.
டேய், அதுலடா இந்த ஊருக்கு கூத்து இருக்குன்னு வெத்தலை பாக்கு வாங்கினதாரு.
இந்த அவத்த காலத்தாங்க கூத்தாடிவிட்டு நானும் என் தம்பி வந்து வாங்கிட்டு போனோம்.
வாங்கிட்டு போனீங்களா? வெத்தலை பாக்கு வாங்கினல.
நானு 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 ஆ ரொம்ப என்ன இப்ப என்னது விடிய காலம் ஸ்ரீராம் பயில அடிச்சுக்காரங்க.
செட்டு வாத்தியார் யாரு? செட்டு கோமாளி யாரு? டெம்போ யாருது? டெம்போ யாருது? ஏன், என்ன காரணம்?
லீவு கட்டாதான் அங்க சுத்திட்டு இருக்குது. சங்கிரி பக்கம் போயிடணும். நானு
போனீங்கன்னா ஒரே தூக்க தூக்கி போடுவாங்களா?
எல்லாம் இளம்புலி வர சொல்லிவிட்டு பொறுக்கி போட்டு இப்படியே போயிட மாட்டேன்.
அதான பார்த்தா என்ன மனசு மித்திரம் வரப்பிய. ஏய், இப்போதைக்கு ஓனராரு நீ தானே ஓனரு.
நானு
எல்லாத்துக்கும் முன்னாடி எல்லாத்துக்கும் கூத்துருக்குன்னு போன் பண்ணி சொன்னதாரு.
நானு நானு
எனக்கு போன் பண்ணி சொன்னதாரு. எல்லாத்துக்கும் வந்தல்ல, எல்லாத்துக்கும் கூட்டிட்டு போய் சோறு போட்டதாரு.
நானு
நீ தானே போட்ட. எல்லாத்துக்கும் முன்னாடி வேஷம் போட்டு வெளியே வந்தது நீ தானே.
ஆமா.
ஏன்டா பதினோரு மணில இருந்து கூத்தாடுறியா? ஊரு பேரு தெரியாம என்ன கூத்தாடிட்டு இருக்கிற?
வந்த பதினாலு பேர்த்த நாத்தான் சோத்தத்தனை நீ மட்டும் பெசல பையவா தன்ன.
ஆஹ், பார்சல் கட்டிட்டு இருந்தாங்க, சாப்பாடு சாப்பிட்டு சோறு போட்டுருக்காங்க.
ஊருக்காரு புண்ணியத்துல சோறு போட்டாங்க. சொல்லு என்ன ஊருன்னு தெரியாது எனக்கு.
என்ன ஊருன்னு தெரியாது. நான் சாவர மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கிறேன். என்ன ஊருன்னு? எஸ் மேட்டுப்பாளையம். எஸ் மேட்டுப்பாளையம் என்றால்
கடை வாங்கி ஊரு பேர் சொல்றான் பாவம். என்னை என்னை மட்டும் இந்த ஊருக்காரு கேட்டிருந்தாங்களா வாழை மரத்துல தூக்கு போட்டு செத்து இருப்பேன்.
ஏன்னா அதான் ஒடிஞ்சுக்கிட்டு கீழே விழுவும்.
பொடிச்சிட்டு விழுந்து போயிடும்.
சம்பளம் வாங்கணும் இல்ல சும்மாவா?
அடே டேய், எஸ் எஸ் மேட்டுப்பாளையம் என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாய் தந்த மச்ச நாடாகும்.
எஸ் மேட்டுப்பாளையம். ஆ எஸ் மேட்டுப்பாளையம்.
இந்த மச்ச நாட்டிலே எஸ் மேட்டுப்பாளையத்தில் என்ன காரணம்?
ஆ
இன்னும் சத்தமா சொல்லு.
எஸ் மேட்டுப்பாளையம்.
என்ன சத்தமா?
எஸ் மேட்டுப்பாளையம்.
என்ன சத்தமா?
அந்த மைக்கில் ஆஃப் பண்ணிவிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டாங்க.
எல்லாம் எக்கோ அடிக்கும்.
ஆ, என்ன சத்தமா?
எஸ் மேட்டுப்பாளையம். எஸ் மேட்டுப்பாளையம்.
என்ன சத்தமா?
எஸ் மேட்டுப்பாளையம்.
என்ன சத்தமா?
S Mettupalayam.
என்ன சத்தமா?
S Mettupalayam.
என்ன சத்தமா?
ஏங்க பக்கமா இருக்குது.
சொல்லு, நீ சத்தமா நீ சொல்லி ஆகணும்.
எஸ் மேட்டுப்பாளையம்.
என்ன சத்தமா?
எஸ் மேட்டுப்பாளையம்.
என்ன சத்தமா?
எஸ் மேட்டுப்பாளையம்.
என்ன சத்தமா?
வாயா பண்ண.
எஸ், கேட்டு படையும் என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாத்திரத மச்ச நாடு. இந்த மச்ச நாட்டிலே எதற்காக இந்த அரங்கேற்றங்கள்?
ஆ, கூத்து விட்டுருவாங்க.
எதற்கு? யாருக்குடா?
கூத்து கூத்து வாயாளுக்கு.
யாருக்கு? ஏய், ஆயா என்ன?
ஆயா சாமி கடவுளே மாரியம்மா, பூச முகத்துல எல்லாத்துக்கும் தெய்வம் ஆதி பராசக்தி தாயே, நெத்தி நெத்தி ஆத்தா கடவுளே, என்னை யார் யாரு அடிக்கிறாங்களோ அந்த மலசமுத்திரம் போய் இந்த டர்ணத்துல போது கொட்டி போடு ஆத்தா.
ஆ, ஆமா, ஆ சத்தி சத்தி ஆ ஆ இனிமேல் அண்ணா விஜயண்ணா, இனிமேல் நம்ம பஸ்ல போயிடலாம்.
ஆமா.
இனிமேல் பஸ்ல வந்துடுறாரு.
குடிகார பொண்டிக்கு பச காட்ட மாட்டேன்.
அதாவது மாரியம்மனா? மாரியம்மன் மாரியம்மன் தானா?
ஓய், இதுங்க இது ஐயப்பன் கோயில், ஆத்தாண்டக்கிறது விநாயகர் கோயில்.
அண்ணா மாரியம்மன் தானா? மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு நமக்கு ஒரு ஓரிரவு சதநாட்டி வச்சிருக்காங்க ஊர் பொதுமக்கள்.
ஆ
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ ஆ வாடாமல்
எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து கூட்டம் குறையாமல் கொண்டமும் வராமல் ஆண் பிள்ளை போன பக்கம் அரசுபட்டாண்டு பெண் பிள்ளை போன பக்கம் பெத்து பிறகு வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று இந்த மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம். ராமோஜயம். நண்பா, அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்ன?
சொல்லுங்க,
இன்னைக்கு அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்னடா?
எதுக்குதான் வெளியே வந்த?
நீ தானே வெளியே வர சொன்ன, வேஷம் போட்டுக்கிட்டு அவசர அவசரமா போட சொன்னியா?
அருமையா நடங்க. மகாபாரதம் இல்ல, கந்த புராணம் இல்ல, ராமாயணம் இல்ல, அதே தான் சொல்றேன், மூடிட்டு பேசு.
என்ன சொல்ற?
இந்த பெரியவனால இன்னைக்கு நிச்சயிக்கப்பட்ட நாடகம் அருமையா நாடங்க.
நாடகம் என்ன நாடகம்?
அப்படியேப்பட்ட நாடகங்க தெரியாது உனக்கு?
எப்படி சொல்ற? நீ தெரியாதப்பா.
அதே தான் விஷ்ணு புராணம்.
விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட அதாவது கிருஷ்ணர் பிறப்பு.
ஆ தெரிஞ்சுக்கிட்டே நம்ம இருக்க நீ கேக்குற, அப்புறம் தெரியாது ஆடிட்டு போம்.
நீ சொல்லுவேன்னு தான் பார்த்தேன். அடியே நீ வாத்தியாராச்சா சாரு.
இல்லைன்னா கிருஷ்ண லீலை.
அதாவது கிருஷ்ணர் பிறப்பு.
இந்த மகாபாரதம் எடுத்துக்கிட்டா, மகாபாரதம் எடுத்துக்கிட்டா பாண்டவருக்கு கிருஷ்ணன் தான்.
ஆமா. ஆமா.
ஆயன் இல்லையே அர்ஜுன் இல்ல, அர்ஜுன் இல்லையே ஆயன் இல்ல.
ஆமா. ஆயன் இல்ல.
அதே மாதிரி மகாபாரதம், அது மகாபாரதத்துக்கு இதுல கிருஷ்ணன் பிறந்து மகாபாரதத்துக்கு போறது.
ஆமா. போறாரு.
ஆமா, இதுல அவதாரம்லாம் வராது. கிருஷ்ணன் பிறந்து அந்த கிருஷ்ணன் லீலை பண்ணுவது.
ஆமா.
இன்னைக்கு லீலை
கிருஷ்ணர் லீலை இந்த நாடகத்தில் நான் வந்துள்ளேனே. திருமண சிகிச்சை போல் என்னுடைய நாடகம் வந்த என்னுடைய விரதத்தை வந்தா நான் என்ன காரணமா வந்திருப்பேன்? எதுக்கு?
வலுப்பு தானே.
ஒரு வீர தீரம் என் புஜபலம் எப்படி?
போட்டு போட்டா குறங்கோத்த பண்ண மாதிரி சொல்லுங்க. யாரு?